கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எதிர்ப்புகள் அடங்குகின்ற ஒரு வாரமாக இருக்கும். ஆறாம் இடத்த அதிபதி ஆறுக்கு ஆறில் வந்து அமரும்போது எப்போதுமே வந்து கடன், நோய், எதிர்ப்புகள் இந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். இது வரைக்கும் கடன் தொல்லையில் சிக்கிக்கிட்டு இருந்தவங்க, அல்லது உடல் ஆரோக்கிய விஷயங்களில் கொஞ்சம் பின்னடைவுகளை சந்தித்தவர்கள், அல்லது எதிர்ப்புகள் உங்களுக்கு வலுவாக இருந்து இதை எப்படி செய்வது, எப்படி செயல்படுத்துறது அப்படின்ற கொஞ்சம் திக்கு தெரியாத திசையில் இருந்த மாதிரி இருந்தவங்க சில குழப்பங்களுக்கெல்லாம் இந்த வாரம் தீர்வுகள் கிடைக்கும். எப்பொழுதுமே ஒரு ஒரு ராசிக்கு வந்து ஆறாம் இடம் வலுவிழக்கும் போது அந்த ஆறாம் இடத்துடைய நெகட்டிவான பலன்கள் எப்போவுமே நடக்காது. அந்த அமைப்பு இந்த வாரம் கும்பராசிக்கு இருப்பதால் எதிர்ப்புகளை நீங்கள் அடக்கி ஆள்கின்ற ஒரு வாரமாகவும், உங்களை எதிர்த்து கொண்டிருந்தவர்கள் இது வரைக்கும் வாய் பேசாமல் நீங்கள் என்னதை என்ன சொல்கிறீங்களோ அதை செய் செய்கின்ற ஒரு வாரமாகவும் இருக்கும். அலுவலகத்தில் வந்து ஒரு தலைமை பதவியில் இருக்கிறவருக்கு வந்து கொஞ்சம் நல்ல விஷயங்கள் இப்போ நடக்கும். உங்களுக்கு உங்களுக்கு கீழே இருக்கிற முணுமுணுப்புகள் இந்த வாரம் இருக்காது. நீங்கள் யார் என்று உங்களுடைய அதிகாரத்துணையில் அதிகாரத்தை வந்து உங்களால் நிரூபிக்க முடியும். ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளோடு சேர்ந்து அடுத்த சில வாரங்களில் வர இருக்கின்ற கிரக பயிற்சிகள் மூலம் உங்கள் வாழ்க்கையை வந்து ஆனந்தமாக மாற்றிக்கொள்வதற்கான ஆரம்பங்களும் இந்த வாரம் நடக்கும்.